It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Achieve பண்ணுறதுக்கு வந்து நல்ல குணங்கள் தான் வேணுங்கிறத விட்டுட்டு அடாவடித்தனம் தான் வேணுங்கிறத வந்து அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்களே, அது வந்து எவ்வளவு அநியாயமான ஒரு விஷயம்.
ம்.
வெறும் மார்க் எடுத்தால் போராது, வெறும் டிஸ்டிங்ஷன் எடுத்தால் போராது, வெறும் கோல்டு மெடல் எடுத்தால் போராது. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இன் லைஃப் அதை கொண்டு வந்தால் தான் அந்த சமூகம் பிழைக்கும்.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
போன எபிசோட்ல நம்ம ஒரு விஷயத்துல முடிச்சோம்.
ஆமாம்,
அதாவது நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க வந்து அப்புறம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாமா, அடுத்த எபிசோட்ல பார்த்துக்கலாம். நீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளெஸிங் வந்து மறதி, எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்து ஞாபகம் இருக்கிறது,
அது என்ன விஷயம்? ஞாபகம் எப்படியோ வண்டி ஓட்டு
எதுவுமே மறக்காது. அந்த எபிசோட்ல நம்ம பட்டிமன்ற பேச்சாளர்களே சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு ஜோக்கை ரிப்பீட் பண்ணாங்கன்னா இல்லை இல்லை இதை நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு. உடனே அவங்க மேடம் உங்களோட ஞாபக சக்திக்கு எங்களால முடியாது, அதெல்லாம் ஒரு 2-3 இதுல பேசினாதான் நல்லா வரும், அதெல்லாம் பரவாயில்லன்னு விட்டுருங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து ஞாபக சக்தி ஜாஸ்தியா இருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான் வச்சுக்கோங்க.
அப்படியே இருக்கட்டும்.
இல்லை ஆனால் அப்படி இல்லை மோகன் சார், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மறக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் இருக்கு.
ஓகே,
அதனால ஒரு சின்ன பயம் இருக்கு, வயசாகுது போல இருக்கு அப்படின்னு.
அது ஆகலை,
இது பொய்மையும் வாய்மை எடுத்து அப்படின்னு நன்மை பயக்குமேன்னு சொல்ல வேண்டியது தானே அது, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரி, எனிவே நான் போன வாரம் என்ன கேட்டேன்னா, போன எபிசோட்ல ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு இதை பத்தி பேசுனீங்க. அதாவது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் நடந்த சண்டையை சைலண்டா இருந்து அவர்களை வந்து வாழ்க்கையை வழி நடத்தி அவர்களை அமைதியாக்கின பையனை பத்தி பேசுனீங்க. நான் அப்ப என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னாக்க, சுமாரான சூழ்நிலையில வளர்ற குழந்தைகள் சில இடங்கள்ல நல்ல குழந்தைகளா வளர்றாங்க, டிசிப்ளின்டா வளர்றாங்க. ஆனா ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கிற பேரண்ட்ஸுக்கு கூட சில நேரங்கள்ல பிள்ளைகள் வந்து ரொம்ப மோசமா வளர்றாங்களே, இதற்கு என்ன காரணம்? அப்படி இருக்கிற குடும்பத்துக்கு நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன்.
இந்த சுற்றுச்சூழல் அதுதான் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது. வந்து படிக்கிற இடம், அதுக்கப்புறம் அவங்க எந்த இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, இது வந்து பெண்ணும் ஆணும் யாராக இருந்தாலும் இதில் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
இருக்கிறதுக்குள்ள சாஃப்ட் ஸ்போக்கனாக உள்ள அம்மா அப்பா, ஆனால் இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பையனோ பெண்ணோ, அப்படி வந்து ஒரு உலகத்தை நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
ஏன் அந்த மாற்றம் எங்கே ஏற்படுறதுன்னா, இவங்கள மாதிரி சாதுவாக இருந்து என்ன சாதிச்சாங்க, தன்னை பெற்றவங்களை பார்த்து ஒரு ஏளனமான ஒரு பார்வை, அச்சீவ் பண்ணுற ஒரு ஆளாக இருக்க வேண்டாமா அப்படின்னு அவங்க நினைக்கும் போது, அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து நல்ல குணங்கள் தான் வேணுங்கிறத விட்டுட்டு அடாவடித்தனம் தான் வேணுங்கிறத வந்து அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்களே, அது வந்து எவ்வளோ அநியாயமான ஒரு விஷயம்.
ஆஹா. ம். ம்.
இந்த வந்து தப்பாக கற்றுக் கொடுக்குறவங்க வந்து அதுக்காக ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணி வச்சு இவாளோட உட்காந்துருக்கான்.
வேளா வேலைக்கு கிளாஸ் எடுக்கிறான்.
அது
எந்த மாதிரி மனநிலைக்கு எடுத்துகிட்டு போனால் அவங்கள வந்து கெடுத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியை வந்து பண்ணுறாங்க.
இல்லை, அவங்களுக்கு அந்த வியாபாரம் அங்கே நடக்கிறது இல்லை. இப்போது இன்னைக்கு கூட நம்ம பேப்பரில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, இங்கே தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற காலேஜில் வந்து ஏதோ 20 கிலோ நார்கோட்டிக் ட்ரக்ஸை பிடிச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கான வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு வந்து இதெல்லாம் தானே அவங்களுக்கு இவங்களை அடாவடியாக்குறது. அப்புறம் அடுத்தடுத்த நிலை தானே அது. அவங்கள வந்து ஒரு அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்காம பண்ணுறது, அப்புறம் அடாவடித்தனத்தை கொண்டு வருது, அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிங் பண்ண வைக்கிறது, அப்புறம் அவங்கள சமூகத்திற்கான என்ன விதமான செய்கைகள் எல்லாம் சமூகத்துக்கு செஞ்சால் அவங்களுக்கு பணங்காசு சேருமோ அது எல்லாத்தையும் பண்ண வைக்கிறது.
எல்லா பணங்காசும் சேர்ந்துடும் செய்கிறவனுக்கு, இந்த கெடுதல் பண்ணுறவனுக்கு எல்லா பணங்காசும் சேர்ந்துடும். அவனுக்கு பின்னாடி ஒரு மனைவி குழந்தைகள் இருப்பாங்க. எங்கே உருப்பிடும்? அப்பனே இவ்வளோ தருதலை, அப்புறம் நான் எதுக்கு ஒழுங்காக இருக்கணும்னு தானே ஆரம்பிக்க போகிறேன் அந்த குழந்தைங்க. அதனால் சமூக பொறுப்பு இல்லாத இடங்கள்ல தான் வந்து இந்த நீங்கள் சொல்கிறக்கூடிய பாதிப்புகள் வருது. சமூக பொறுப்புங்கிறது வந்து அந்த கல்வியோடு சேர்த்து கலந்து கொடுத்தே ஆகணும். சமூக அறம்ங்கிறது வந்து நம்ம கல்வியினுடைய இயல்புலேருந்து நிறைய மாற்றப்பட்டிருக்கு. நீ எப்படி வேணா இரு ராஜா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தூக்கி விட்டு கெடுக்கிறக்கூடிய சூழ்நிலை வந்து ஜாஸ்தி பண்ணி வச்சுருக்கோம். இதை திரும்ப ரிவர்ட் பண்ணி நம்ம காலத்துக்குள்ளேயே இந்த நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டது அப்படிங்கிற நிம்மதியோடு நம்ம இருக்கணுங்கிறது வந்து நம்மளோட ஆசை. வெறும் மார்க் எடுத்தால் போராது, வெறும் டிஸ்டிங்ஷன் எடுத்தால் போராது, வெறும் கோல்டு மெடல் எடுத்தால் போராது. இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இன் லைஃப் அதை கொண்டு வந்தால் தான் அந்த சமூகம் பிழைக்கும்.
இப்போ அம்மா அப்பா அந்த ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்கள பார்த்து தான் இப்போ அவங்க தான் வந்து நம்மள்ட்ட பேசுகிறாங்க, இல்லைன்னா அவங்கள பார்த்து தான் பெண்ணை பிள்ளையை கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது ரொம்ப அடாவடியாக அந்த பையன் வளர்ந்துருக்கான்னா அந்த பெண்ணை கொடுத்தவங்க ரொம்ப பெரிய டேஞ்சர்ல மாட்டிப்பாங்கல்ல. இதை எப்படி தவிர்க்கிறதுன்னு நான் கேட்குறேன்.
தவிர்க்கிறது வந்து பெண்ணும் பையனும் பேசும்போது தெரிஞ்சுக்கணும், இல்லை உறவில் விசாரிக்கணும், இல்லைன்னா இந்த சமூக அமைப்புகளில் விசாரிக்கணும்.
சரி,
விசாரித்தா சில விஷயங்கள் வெளியில் வரதான் வருது. அதாவது அடாவடி பண்ணுறவன் எல்லாம் ரகசியமெல்லாம் பண்ண முடியாது. ஏதோ ஒரு இடத்துல அவன் பேரில் ஒரு பிளாக் டாட் விழுந்துட்டே வரும். அது ஒரு போலீஸ் கேஸ் இருக்கும், இல்லைன்னா ஒரு இது இருக்கும், ஒரு சின்னதாக அவன் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். எல்லாத்தையும் மீறி அவன் வந்து லைஃப்னு வரும்போது இது எல்லாத்துலேருந்து விடுபட்டு நல்லவனாகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. அந்த அந்த சான்ஸு
இல்லை அது சினிமேட்டிக்காக சொல்கிறேன் நீங்கள், பட் அதெல்லாம் எவ்வளோ தூரம் வாய்ப்பு இருக்குமோ சார்? சினிமா மாதிரி நம்ம வந்து இன்னிலேருந்து நான் விட்டுட்டேன், இப்போ நல்லவனுக்கு நல்லவன் ரஜினி மாதிரிலாம் மாற முடியுமான்னு இன்னியோட காலச்சூழல் அப்படி இல்லை. இல்லை, அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னா ஒரு 70% நல்லா இருந்தது, 30% கெட்டு இருந்த போது பண்ண முடிஞ்சது. செய்திகள் எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் சில இடங்கள்ல வந்து அப்பா அம்மாவே அயோக்கியர்களா இருக்காங்க, அந்த பையனும் அயோக்கியனா இருக்கான். அது சில கேசஸ். சில கேசஸ்ல வந்து இந்த அப்பா அம்மாவுக்கு இந்த பிள்ளையா இப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு போய் சிக்கின்றாங்கல்ல, இதை எப்படி அவாய்ட் பண்றது அப்படிங்கிறத தான் நான் கேட்குறேன்.
கண்ணை மூடிட்டு ஏதோ அர்ஜென்ட்டில் இல்லை வயசாகி போச்சு, இல்லைன்னா நட்சத்திரங்களை வச்சு, இல்லைன்னா ஊரில் போகிற வரவங்களாம் என் பொண்ணு கல்யாணம் பண்ணலையான்னு கேட்குறான் அப்படின்லாம் சில பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க.
ஆனால் இதுக்காக பறந்தடிச்சுட்டு எங்கேயோ போய் குப்புற விழலாம் அப்படின்னு யோசனை பண்ணாதீங்க.
ம்
ஏன்னா விழுந்தப்புறம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னு சொல்கிறேன் பாரு, அது மாதிரி தான்.
ம்
இவ்வளவு காலம் முன்னாடி சொல்லி வச்சாலும் இன்றைக்கி அது கரெக்டாக தான்.
நடந்துதான் இருக்கு. ம்
ஸோ துணியும் போதே வந்து எண்ணி துணிக கர்மம், அதுதான் தான் பண்ணி ஆகணும்.
ம்
அந்த பண்ணுறவங்க ஒண்டி தான் ஜெயிக்கிறாங்க. அதுலேயும் சில பேர் தப்பாக மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கடவுள் தான் காப்பாற்றணும், வேறு ஒன்றும் வழியே கிடையாது. நீ பண்ணி வச்ச நான் பண்ணி வச்சேன்னு யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லாத்தையும் மீறி அந்த பெண்ணோ அல்ல அந்த பையனோ அந்த வாழ்க்கை முறையில் வந்து ஒரு ஒழுங்கை கொண்டு வரதுக்கான முயற்சியை பண்ணும்போது அதுவும் ஜெயிக்குது.
கரெக்ட். இல்லை, முக்கியமாக குழந்தை பிறந்தது தான் அவங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு வந்துடுறது, பொறுப்பு வந்துடுறது.
ஏதோ ஒரு பொறுப்பு.
இப்போ நீங்கள் சொன்னதுல எனக்கு வந்து ஒரு கல்யாண விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்ன அர்ஜென்ட் அப்படின்னாக்க, அவங்களுக்கு முதல் திருமணம் வந்து நிச்சயமாகி நடக்கலை. அது வந்து ஏதோ ஒரு ரீசன்னால அது தடைப்பட்டு போய்டுறது. அவங்க இந்த பொண்ணு கொஞ்சம் குண்டா இருக்கா ஏதோ சொல்லி அவங்க வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறாங்க. அது மாதிரி நிறுத்தின உடனே அவங்களுக்கு அந்த பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பதபதப்பு வந்துடுறது. எப்படியானும் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ள இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு. யாரோட யார் ரேஸு, எங்கேயோ பிறந்து வளர்ந்த பையனுக்கு எங்கேயோ கல்யாணம் ஆகட்டும், இந்த பெண்ணுக்கு அர்ஜென்ட் பட்டிருக்க வேண்டாம். ஆனா அந்த அர்ஜென்ட் பட்டத்துல அவங்க போய் ஒரு மாசத்துக்குள்ள ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு போய் அவங்க சிக்கின்றது வந்து நமக்கே தெரியும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னா பெற்றோர்கள் தான் வந்து அந்த அர்ஜென்சியை கொண்டு போய் குழந்தைகள் மேல திணிக்காம அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா விசாரிச்சு, தீர விசாரிச்சு, ஒரு நிதானமா பொண்ணையும் பையனையும் கொஞ்ச நாளைக்கு பேச வச்சு அதற்கு பிறகு முடிவு பண்ணணும் அப்படின்னு தான் நீங்க சொல்ற தீர்ப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதான் பொண்ணும் பையனும் கொஞ்ச நாளைக்கு பேசணுங்கிறது தான் உண்மை. ஜாஸ்தி பேசினாலே அந்த இடமே ஆரம்பமே வந்து முற்றுப்புள்ளியில் முடிஞ்சு போயிடுறது.
<laughs> ம்
என்ன கமால இருக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. அதனால என்ன தேவையோ, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ பேசணுமோ அது வரைக்கும் பேசணும். கல்யாணத்துக்கு அப்புறம் 60 வருஷம் வாழ்க்கை இருக்குது. அப்போ என்னென்னலாம் பேசலாமோ பேசலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால் பேசுறதுங்கிறதுக்கும் ஒரு காலகட்டம் உண்டு.
அதான் நமக்கு இப்ப காலம் முடிஞ்சிட்டு இருக்கனால அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.